உங்க நண்பர் பிரச்சாரத்துக்கு தான் அழைச்சா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
அவர் என்னை அழைக்கலை. ஆமாம், அதனால அவருக்கு தெரியும்.
இந்த
ஆமாம்,
இப்போ நம்ம படம் அடுத்த ப்ராஜெக்ட் என்னென்ன இருக்குது?
அடுத்த படம் விடுதலை டூ முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் போர்ஷன் எனக்கான போர்ஷன் முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக அது இன்னும் ஒரு சீக்கிரத்தில் படம் படம் வர ரெடியாக இருக்குது. அடுத்த கருடன், இப்போ விடுதலைக்கு முன்னாடி கருடன் வந்துடும். ஆமாம், படம் முடிஞ்சிருச்சு. ஆமாம், மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குது. விரைவில் கருடன் வரும். கண்டிப்பாக விடுதலை மாதிரியே கருடன் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல படமாக இருக்கும் கண்டிப்பாக.
உங்க நண்பர் udhayanidhi stalin இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு வராரு.
கண்டிப்பாக சந்தோஷம், வாழ்த்துக்கள். என்னோட வாழ்த்துக்களை சொல்லிட்டேன். கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
இந்த இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக ஒவ்வொரு தேர்தலும் அது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இல்லைங்களா? முன்னாடியே வந்துட்டு எதுக்கு எலெக்ஷன் வைக்கணும்? ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல தேர்தலாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லதாகவே இருக்கும், மக்களுக்கு நல்லதாகவே அமைஞ்சால் இன்னும் சந்தோஷம்.
உங்க நண்பர் உங்க நண்பர் பிரச்சாரத்துக்கு தான் அழைச்சா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
அவர் என்னை அழைக்கலை. ஆமாம், அதனால அவருக்கு தெரியும்.
இந்த
ஆமாம், ஷூட்டிங்லாம் பிஸியாக இருக்குன்னு தெரியும். ஸோ அதனால கண்டிப்பாக அது எவருக்கோ பார்த்துட்டு சொல்லிடுவார். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் எப்போதும் இருக்கும்.
இந்த முதல் ஓட்டர் நிறைய இருக்கிறாங்க இப்போ. அவங்களுக்குலாம் நீங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன? அதாவது பதினெட்டு வயசு நிரம்பிய முதல் ஓட்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் நீங்க சொல்லக்கூடிய.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் கன்னிச்சாமி மாதிரி கன்னி ஓட்டுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டும் அது சாதாரண ஓட்டு இல்லை, நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்கான ஒரு ஓட்டாக இருக்கும். நம்ம வாழ்ந்த அத்தனை பேர் வாழ்க்கைக்கான ஒரு ஒரு ஓட்டு ஓட்டு அது. அது சாதாரண விஷயம் இல்லை. அதை நல்லா கணிச்சு யாருக்கு போடணுமோ அதை போடுவாங்க, நம்பரு போடணும். நன்றி.